அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் பாடம் 26ஆக துலாம் லக்கணத்தின் யோகாதிபதிகள் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு ஆல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். சேர்ந்து உட்கார்ந்து பாடம் படிங்க. சார், ஜாதகம் நீங்கள் பார்ப்பீங்களா? கண்டிப்பாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் நான் பார்ப்பேன். அதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கட்டணம் எவ்வளவுன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அனுப்புங்க. ஜாதகமும் பார்க்கப்படும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா லக்கணத்தின் யோகாதிபதிகள் என்றாலே சுக்கிரன், சனி, புதன் இந்த 3 பேர் தான் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த துலா லக்கணத்திலேயே சுக்கிரன் அமர்வதும், 5ஆம் இடமான கும்பத்தில் அமர்வதும், மிதுனம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துலா லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் அமர்வதும், இந்த சுக்கிரன் அமர்வதும் மிக மிக சிறப்பு. ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம் அதே திரிகோணத்தில் அமர்வது நன்மை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த விதிப்படி 1 5 9 தான் திரிகோணஸ்தானம். அப்போ 1 என்கிற லக்னாதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் 1 5 9 என்கிற திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயமாக நன்மையை செய்தே தீரும். அது எந்த நட்சத்திரச்சாரத்தில் இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திரச்சாரத்திற்கு தகுந்த மாதிரியான சில -1 இருக்கும், ஆனால் நன்மையை செய்தே தீரும். என்ன சார் அப்படி இந்த நட்சத்திரச்சாரம் சொல்றீங்களே அப்படின்னா, இந்த துலாம் எடுத்துக்கோங்க, கும்பம் எடுத்துக்கோங்க, மிதுனம் எடுத்துக்கோங்க, இந்த 3 ராசியிலையுமே செவ்வாயினுடைய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் தொடங்கும். துலாத்தில் பாருங்க சித்திரை 3 4, இங்கே கும்பத்தில் பாருங்க அவிட்டம் 3 4, மிதுனத்தில் பாருங்க மிருகசிதம் 3 4. இந்த மூணுலுமே ராகுவோட நட்சத்திரம் 1 2 3 4 இருக்குது. இந்த 3 ராசியிலையுமே அடுத்ததாக குருவோட நட்சத்திரம் 1 2 3 கண்டிப்பாக இருக்கும். துலாத்தில் பாருங்க விசாகம் 1 2 3, இங்கே கும்பத்தில் பூரட்டாதி 1 2 3, மிதுனத்தில் புனர்பூசம் 1 2 3. என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, இந்த குருவோட நட்சத்திரத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு சின்ன மைனஸை கொடுக்கும். ஏன்? துலா லக்கணத்துக்கு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய குரு, இந்த குருவோட நட்சத்திரங்கள் தான் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். அப்ப இந்த நட்சத்திரங்களில் அமர்ந்து இந்த 3 இடங்களில் சுக்கிரன் அமையும் பொழுது நன்மை செய்யும். ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, அவர் கடன் என்கிற ஒரு விஷயத்தில் இருந்து கொண்டே இருக்க நேரிடும். கடன் இருந்துகிட்டே இருக்கும். லக்னாதிபதி ஆறுக்குடைய சாரத்தில் இருந்தால் கடன் இருந்துகிட்டே இருக்கும். கடன் இல்லைன்னா உடல் ஆரோக்கிய குறைவை கொடுத்துரும். கடன் இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தை குறைவை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா சுற்றத்தாரை விட்டு பிரிந்து வெளியே வசிக்கக்கூடிய நிலை ஏற்படும். ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியான குருவின் சாரத்தில் சுக்கிரன் இந்த 3 இடங்களில் இருந்து அமர்ந்தார். செவ்வாயினுடைய சாரம் சார் பரவாயில்லை, சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு சமம் என்கிற ஒரு நிலை, பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். சார் ராகுவோடைய சாரம் சார், இங்கே சுவாதி இருக்கும், இங்கே சதயம் இருக்கும், இங்கே திருவாதிரை இருக்கும். இந்த ராகுவின் சாரத்தில் அமர்ந்து இந்த 1 5 9 என்கிற துலாம், கும்பம், மிதுனம் இந்த இடத்தில் இந்த சுக்கிரன் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா, ராகுவோட சாரத்தில் 4ஆம் பாதத்தில் இருந்தால் நல்லது. 4ஆம் பாதம் என்கிற நிலையில் இருந்தால் நல்லது. மிக அற்புதமான யோகத்தை செஞ்சோம். அது என்ன சார் பர்டிகுலராக 4ஆம் பாதம் மட்டும் சொல்றீங்க அப்படின்னா, இங்க சுவாதி நாளோ, இங்க சதயம் நாளோ, இங்க திருவாதிரை நாளோ வாங்கி அந்த சுக்கிரன் அமர்ந்தால் நவாம்ச சக்கரத்தில் உச்சம் பெற்றுவிடும் மீனத்தில். இப்ப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் நவாம்சத்தில் உச்சம் பெறும் பொழுது இன்னும் மிக வலிமையான ஒரு கிரகமாக அது நன்மையை செய்துவிடும். இதைத்தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். சரியா? சரி சார், எனக்கு குருவோட நட்சத்திரத்தில் தான் இருக்குது, ஆனால் 2ஆம் பாதம் வாங்கியிருக்கு, என்ன சார் செய்யணும்? பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. குருவோட நட்சத்திரம் புனர்பூசம் 2லோ, விசாகம் 2லோ, பூரட்டாதி 2லோ இருந்தா நவாம்ச சக்கரத்தில் ரிஷபத்தில் போய் ஆட்சி பெறும் சுக்கிரன். அதுவும் நமக்கு நல்லதுதான், பிரச்சனை இல்லை. சார் செவ்வாய் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்குது, 3ஆம் பாதத்தில் இருக்குது. இப்போ இங்கே வந்து சித்திரை 3லோ, இங்கே அவிட்டம் 3லோ, இங்கே மிருகசீடம் 3லோ இருக்கலாம். இருந்தாலும் நமக்கு சாதகமான பலன்தான். ஏன்னா சித்திரை 3, அவிட்டம் 3, மிருகசீடம் 3 நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் அமையும். அங்கேயும் நமக்கு ஆட்சி பலம் தான். சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரியும் நினைக்கிறேன். இப்படி அமர்ந்து இருந்தால் சுக்கிரன் அதி அற்புதமான யோகத்தை செய்து. இது ஒன்றாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த சுக்கிரன் இந்த இடத்துல இல்லை, நீங்க சொன்ன மாதிரி 1 5 9 இல்லை சார், வேற இடத்துல இருக்குது.
வேற இடத்தில் எந்த இடத்துலனாலும் இருக்கட்டும், இருந்தா என்ன அப்படின்னா இந்த ஜாதகத்துல லக்கண சுபர் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் சனி புதனுடைய சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்துவிடும். எங்கெங்க இருந்தால் நன்மையை செய்யும் பாருங்க. இங்க இரண்டாம் இடமான விருச்சிகத்துல அனுச நட்சத்திரம் வாங்கி உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அனுச நட்சத்திரம் அதுவும் குறிப்பா மூணாம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அனுச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சுக்கிரன் இருந்து யோகாதிபதியினுடைய சாரமாக போய்விடும். அனுஷம் சனியோட நட்சத்திரம். துலா லக்கணுக்கு அது அற்புதமான யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கிரகத்தினுடைய சாரத்தில் அமர்ந்து அதுவும் மூன்றாம் பாதமாக அமர்ந்து விட்டால் நவாம்ச சக்கரத்தில் துலாத்தில் போய் அமையும். இது அற்புதமான யோகத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயம். யோகாதிபனுடைய சாரத்திலும் இருந்து நவாம்ச சக்கரத்தில் ஆட்சியும் பெறுவது என்பது நல்லது. அப்படியே இங்க வாங்க, மீனத்துல இருக்கு சார் எனக்கு. மீனத்தில் உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் வாங்கியிருந்தால் அவ்வளவு சிறப்பான பலனை செய்துவிடும். அவ்வளவு சிறப்பான பலனை செய்துவிடும். சார் ரேவதி நட்சத்திரம் வாங்கலாம். ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி அமரலாம். இங்கேயும் கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கலாம். நாலாம் பாதம் வாங்கி அமரும் பொழுது நவாம்சத்தில் உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் அமையும். சார் மற்ற பாதங்கள் பரவாயில்ல, இன்னும் புதனுடைய சாரம் அமர்ந்தால் சுக்கிரன் 9 கூடைய யோகாதிபதியினுடைய சாரத்தில் தான் உட்கார்றார். அதுவும் நமக்கு மிக மிக சிறப்பு. அதுவும் நாலாம் பாதத்தில் அமர்ந்தால் மிகவும் சிறப்புன்னு சொல்றதுக்கு காரணம் நவாம்ச சக்கரத்தில் இந்த சுக்கிரன் உச்ச பலனை பெறும். அதனாலதான் கேட்டை நாளோ ரேவதி நாள் அல்லது ஆயிலியம் நாளில் அமர்ந்தால் சிறப்புன்னு சொல்ல வரும். அதே மாதிரிதான் இங்க கடகத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ராசி சக்கரத்தில் அவர் பகைதான் பெறுகிறார். ஆனா சனியோட சாரத்திலேயோ அல்லது புதனுடைய சாரத்திலேயோ பூச நட்சத்திரத்திலேயோ அல்லது ஆயிலிய நட்சத்திரத்திலேயோ இருந்து விட்டால் அது நல்லது. பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில், பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அமர்ந்தால் மிக மிக சிறப்பு. ஏன்? பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் துலாத்தில் ஆட்சி பெற்றுவிடும். ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் அமர்ந்து விட்டால் மிக சிறப்பான உச்ச நிலையை பெறும் நவாம்ச சக்கரத்தில். ஆகையினால் இதெல்லாம் மிக அற்புதமான பலனை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக அமைந்துவிடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிரகம் 1, 5, 9 அமர்வது சிறப்பு, 1, 5, 9 யோகாதிபனுடைய சாரத்தில் அமர்வது சிறப்பு. அதுவும் குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இருந்தால் 100% நன்மையை செய்துவிடும். ஜாதகத்தை பார்த்து நீங்க பலனை சொல்லலாம். எங்கெங்க இருந்தால் நன்மையை செய்யாது இந்த யோகாதிபதிகள். 3, 6 அமர்ந்தால் நன்மையை செய்யாது. 8, 12 அப்படிங்க 12ஆம் இடத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யாது. 3, 6, 12 சுக்கிரன் இந்த இடத்துல இருந்தால் நன்மையை செய்யாது. ஏன்? 3 6 என்பது மறைவு ஸ்தானம். இந்த 6 மட்டும் ஒரு 50% பலனை செய்துவிடும் சுக்கிரன். ஏன்னா அங்க உச்ச பலனை செய்துவிடும். இப்ப மீனத்தில் இருந்தால் நன்மையை செய்யும் அப்படின்னு சொன்னோம்னா மீனம் 6ஆம் இடம் தானே. 6ஆம் இடத்தில் இருந்தாலும் குறிப்பிட்ட ரேவதி நட்சத்திரத்திலேயோ உத்தரட்டாதி நட்சத்திரத்திலேயோ நான் சொன்ன நட்சத்திர பாதத்தில் இருந்து விட்டால் இன்னும் சிறப்பு. ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் 6, 8, 12 என்கிற மறைவு ஸ்தானத்தையும் தாண்டி நன்மையை செய்யும் என்கிற விதிப்படி மீனத்தில் அமர்ந்து அந்த குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இருந்தால் அது அற்புதமான நன்மையை செய்யும். அதனால இங்க 6ஐயும் நம்ம விட்டுறலாம். அப்போ 3ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் இந்த சுக்கிரன் அமர்வது என்பது அவ்வளவு சிறப்பு அல்ல, நன்மையை செய்யாது. ஏன்? 12ஆம் இடமான கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றுவிடும். நீச்சம் பெற்ற சுக்கிரன் சுத்தமாக பலம் இழப்பார். சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் எங்கேயும் அஸ்தமனம் பெற்றாலும் பலம் இழக்கும். அதையும் நீங்க பார்க்கவும். அப்ப சூரியனோடு சேர்ந்த புதன் அப்படின்னாலே அங்க அஸ்தமனம் ஆகியிருக்கிறதா என்பதை பார்த்து, தெளிவாக பார்த்து இந்த சுக்கிரன் நன்மையை செய்யுமா செய்யாதா என்பதை நீங்க பலன் எடுக்கணும். சரியா? எங்கனாலும் இருக்கலாம், எங்க இருந்தாலும் சரி, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு சில நேரங்களில் வரும். அப்படி வரும் பொழுது அது அஸ்தமனம் ஆகியிருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரியா? இப்படி 3ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் நல்லதல்ல, நன்மை அளிக்காது, பலனை செய்ய முடியாது. ரெண்டாவது பாயிண்ட், சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் அஸ்தமனமாகி இருக்கக்கூடாது. அப்படி அஸ்தமனம் ஆகி இருந்தாலும் அந்த சுக்கிரனால் முழுமையான நன்மையை செய்ய முடியாத நிலையில்தான் இருக்கும். இப்படி சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்து பலனை சொல்ல வேண்டும். 12 பாவகத்தில் எங்கனாலும் சுக்கிரன் இருக்கலாம். நல்லவருடைய சாரத்துல, யோகாதிபனுடைய சாரத்துல இருக்கிறாரா பாருங்க. நீச்சம் பெற்று இருக்கிறாரா நன்மையை செய்யாது. அஸ்தமனம் ஆயிருக்கிறதா நன்மையை செய்யாது. மற்றபடி நல்லவனுடைய சாரத்தில் இருந்து 1, 5, 9 என்கிற திரிகோணாதிபதியினுடைய சாரத்தில் அமர்ந்து 1, 5, 9 என்கிற திரிகோணத்தில் அமர்ந்து குருவோட பார்வையும் கிடைக்கப்பெற்று அமர்ந்து விட்டால் அற்புதமான யோகத்தை செய்துவிடும். சார், துலா லக்கணத்துக்கு குருவோட பார்வை நமக்கு பலனளிக்குமா? குரு நல்லவராக இருந்தாலும், லக்கண அசுபராக இருந்தாலும், லக்கண சுபராக இருந்தாலும் பார்வை பலம் மட்டும் பிரச்சனை இல்லை. நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் குருவோட பார்வை சிறப்பு. அதனால கெட்டவர் லக்கண அசுபர்னா அவருடைய பார்வை நமக்கு நல்லதில்லை அப்படின்லாம் எடுக்காதீங்க. சரியா? ரொம்ப எளிமையாக ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாடம் 27ல் லக்கண அசுபர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அவர்கள் எப்படி இருந்தால் கெடுதல் பலன்களை மிகைப்படுத்தி செய்யும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதற்கடுத்த வீடியோவில் உதாரண ஜாதகத்தோடு விளக்கிடலாம். சரியா? நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. வணக்கம்.